Hi friends, நான் இப்போ சொல்ல போகிற குணங்கள் இருக்க பொண்ணு உங்களோட காதலியாவோ மனைவியாவோ இருந்தால் அவங்கள எப்போவும் எந்த காரணத்துக்காகவும் இழந்துடாதீங்க. அது எந்த மாதிரியான குணங்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் என்னென்னா, நீங்கள் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்புவாங்க. அது பொய்யா இருந்தாலும் அவங்க உங்கள் மேலே அதிகமான நம்பிக்கை வச்சிருக்கதால நீங்கள் சொல்கிற பொய்யை கூட நம்புவாங்க. இப்படி இருக்கதால ஆண்களுக்கு அந்த பொண்ணுக்கிட்ட பொய் சொல்லணும்னு தோணாது. சில பொண்ணுங்க தனக்கு பிடிச்ச ஆண் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்களை விட்டு கொடுப்பாங்க. அவங்க மனசுக்கு பிடிச்ச ஆணோட சந்தோஷத்தை அவங்களோட சந்தோஷமா பார்ப்பாங்க. உங்களோட சந்தோஷமான நேரத்துல கூட இருக்க மாதிரியே உங்களுக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலை வரும்போது விட்டு போக மாட்டாங்க, உங்க கூடவே இருப்பாங்க. உங்களோட ப்ராப்ளம் என்ன, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. உங்களை அந்த மோசமான சூழ்நிலையில இருந்து வெளியில கொண்டு வரதுக்காக நிறைய கஷ்டப்படுவாங்க. உங்களோட கஷ்டமான சூழ்நிலையில ஒரு தோழியாவோ சகோதரியாவோ தாயாவும் இருந்து உங்களுக்கு ஆறுதல் தருவாங்க. அடுத்ததா உங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் நீங்க என்ன செய்யணும், உங்களோட லட்சியத்தை கனவு நீங்க அடையிறதுக்கான வழிகள் என்ன அப்படிங்கிறத பத்தியும் யோசிப்பாங்க. எப்பவும் உங்களை அவளுக்கானவனா மனசுல வச்சுப்பாங்க. உங்களை எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த பொண்ணு எப்பவும் உங்களுக்கானவளா இருப்பாங்க. அந்த பொண்ணோட எண்ணங்கள் எப்பவுமே தூய்மையானதா இருக்கும். யாருக்காகவும் அதை மாத்திக்க மாட்டாங்க. மனசுக்கு பிடிச்சவங்க அவங்கள காயப்படுத்துற மாதிரி நடந்துக்கிட்டாலும் அதை பெருசா எடுத்துக்காம எப்பவும் பொறுமையா இருப்பாங்க. நீங்க வேற பொண்ணோட கொஞ்சம் ஜாலியா சிரிச்சு பேசினா கூட அவங்களால தாங்கிக்க முடியாது.
சில நேரத்தில் மனசில் வச்சுப்பாங்க, சில நேரத்தில் அதிக கோபத்தோடு வந்து உங்ககிட்டயோ இல்லை நீங்கள் பேசிகிட்டு இருக்க பொண்ணுக்கிட்டேயோ சண்டை போடுவாங்க. உங்களுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுக்குறவங்க இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. சில நேரத்தில் அவங்களுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கணும் அப்படின்னு உங்ககிட்ட சண்டை போடுவாங்க. உங்களுக்கு அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண பிடிச்சிருந்தோம், வேலைகள் அதிகமாக இருக்கதால நீங்கள் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலைன்னு தெரிஞ்சாலும் அவங்களால அதை ஏற்றுக்க முடியாது, சண்டை போடுவாங்க.
அந்த பொண்ணு மனசுக்கு பிடிச்ச ஆண்கிட்ட எதிர்பார்க்குற விஷயங்கள் என்னன்னா, அந்த ஆணோட அன்பு, அரவணைப்பு, பாதுகாப்பு இதெல்லாம் தான் அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. அவங்களோட உணர்வுகளை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு எப்பவும் நான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நம்பிக்கையோடு நடந்துக்கணும்னு நினைப்பாங்க. அடுத்தது அந்த பொண்ணு எப்பவும் உங்களுக்காக லைஃப் லாங் வெயிட் பண்ணுவாங்க. அவங்க வீட்டில் மேரேஜ் பற்றி பேசினாலும் நீங்கள் உங்களோட கோலை அச்சீவ் பண்ணுற வரைக்கும் அந்த பொண்ணு உங்களுக்காக காத்துட்ருப்பாங்க. அவங்க லைஃப்பில் என்ன நடந்தாலும் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ண ஆசைப்படுவாங்க. உங்களையே அவங்களோட உலகமாக நினைப்பாங்க. அவங்க வேலை செய்கிற நேரத்துலையும் உங்களை பற்றி தான் அதிகமாக நினைப்பாங்க. கொஞ்சம் பிரேக் கிடைச்சா கூட உங்களை பார்க்க வந்துடுவாங்க. இல்லைன்னா உங்ககிட்ட கால் பண்ணி பேசுவாங்க. அந்த பொண்ணு உங்கள் மேலே உண்மையான அன்பு வச்சிருக்கதால நீங்கள் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னா கோவப்படுவாங்க. சில நேரம் அதை வெளிப்படையாக கேட்டுருவாங்க. சில நேரம் மனசுக்குள்ளே வச்சுட்டு அழுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க உங்கள் மேலே அதிக நம்பிக்கை வச்சிருக்கதால நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் உங்கள் கூட உடனே வந்துடுவாங்க. உங்கள் கூட இருக்கும்போது அவங்களுக்கு லைஃப் பற்றின பயம் இருக்காது. அடுத்தது எவ்வளோ பெரிய சண்டை போட்டாலும் தப்பு உங்கள் மேலே இருந்தாலும் இல்லை அவங்க மேலே இருந்தாலும் முதல்ல வந்து மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டாங்க. அந்த சண்டையை மறந்து உங்கள் கூட பேச தான் விரும்புவாங்க. உங்களை உண்மையாக நேசிக்கிறதால அவங்க கண்களுக்கு நீங்கள் எப்பவுமே அழகாக தெரிவிங்க. மற்ற ஆண்கள் உங்களை விட அழகாக இருந்தாலும் இவங்க கண்ணுக்கு நீங்கள் மட்டும்தான் அழகாக தெரிவிங்க. உங்களுக்காக அவங்களோட பழக்கங்கள், நடத்தைகளை மாற்றிப்பாங்க. நீங்கள் சொல்லாமலே உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை தெரிஞ்சுப்பாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் உங்ககிட்ட தான் முதல்ல சொல்ல நினைப்பாங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் உங்களை விட்டு போக மாட்டாங்க. எப்பவும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நடந்துக்கணும்னு நினைப்பாங்க. உங்க அனுமதி இல்லாம எதையும் செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு பொருளாதார ரீதியா பிரச்சனைகள் இருக்கும்போது வெளியில போறேன், ஷாப்பிங் பண்றேன்னு சொல்லி உங்களுக்கு செலவு வைக்க மாட்டாங்க. உங்களுக்கு அவங்களால எந்த அவமானமோ தலைக்குனிவோ வந்துடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. மனசுக்கு பிடிச்ச ஆண் என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் அடுத்தவங்க முன்னாடி தரக்குறைவா பேச மாட்டாங்க. உங்களோட ஒவ்வொரு செயலையும் ரசிப்பாங்க. நீங்க சின்னதா ஒரு விஷயம் பண்ணிட்டா உங்களை பாராட்டி தீர்த்துடுவாங்க. என்னதான் பிஸியா இருந்தாலும் உங்களோட பிறந்த நாளுக்கு விஷ் பண்ண மறக்க மாட்டாங்க. ஒரு திருவிழா மாதிரி உங்களோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதுக்காகவே ஒன் மந்த் முன்னாடியே எல்லா பிளானும் போட்டு வச்சிருப்பாங்க. உங்க பிறந்த நாளுக்காக காத்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி நீங்களும் அவங்க பிறந்த நாளை ஞாபகம் வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க பழகுற எல்லார்கிட்டேயும் உங்களை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. உங்களை பத்தி பேசும்போது அவங்களுக்கு அவங்களையே அறியாம சந்தோஷம் வரும். நீங்க இல்லைன்னா வாழ்க்கையே இல்லைன்னு நினைப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ சொன்ன குணங்கள் இருக்க பொண்ணு உங்கள் லைஃப்பில் இருந்தாங்கன்னா அவங்கள மிஸ் பண்ணிடாதீங்க.
அவங்க தான் உங்களுக்கான லைஃப் பார்ட்னர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.